Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி vijay அவர்களுடைய அரசியல் மாநாடு தேதி நெருங்க நெருங்க அரசியல் களத்துல பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், vijay அவர்களுடைய மாநாடு செப்டம்பர் மாதமே நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக செப்டம்பர் 23ஆம் தேதி எங்களுக்கு மாநாடு நடத்துறதுக்கு பர்மிஷன் வேணும். அதுவும் குறிப்பாக விக்கிரவாண்டியில இந்த இடத்துல இந்த கிரவுண்ட்ல தான் நாங்கள் மாநாடு நடத்த போறோம், அதற்கான பர்மிஷன் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு vijay தரப்புலேருந்து ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. அஃபீஷியலாகவே போலீஸுக்கு ரெக்வஸ்ட் அவங்க கொடுத்துருந்தாங்க. பட் பல காரணங்களால் அது போஸ்ட்போண்ட் ஆயிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. காரணம், பலவிதமான கேள்விகள், பலவிதமான கிடுக்குப்பிடிகள், பலவிதமான கண்டிஷன்கள் அப்படின்றது காவல்துறை தரப்புலேருந்து போடப்பட்டது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது vijay அவர்கள் அரசியலுக்கு என்டர் ஆகும் போதே அவருக்கு பலவிதமான நெருக்கடி கொடுக்கறதுக்காக தான் காவல்துறை இந்த மாதிரி ஈடுபடுது. இந்த மாதிரி ஒரு நெருக்கடி காவல்துறை மூலமாக ஆளும் திமுக தரப்பே கொடுக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் பலர் எழுப்பியிருந்தாங்க. பட் இன்னொரு தரப்புல வந்து பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி கெடுபிடி ஆகட்டும், இந்த மாதிரி கேள்விகள் ஆகட்டும், இந்த மாதிரி கண்டிஷன் போடுறதெல்லாம் சாதாரணமாக ஒரு XYZ கட்சி மாநாடு போடுதுன்னா கூட இதெல்லாம் இருக்கும். பல காலமாக அரசியலில் இருந்தவங்களுக்கு இந்த கண்டிஷன் இருக்குன்றது தெரியும். அவங்க பாட்டுக்கு அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு ஒரு மாநாடு போடுவாங்க. vijay போன்றவர் வந்து இப்போதான் முதல் முதல்ல அரசியல் களத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கிறதால இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் அப்படின்றது அவருக்கு இப்போதான் புரிய வருது. ஏற்கனவே ரஜினிகாந்த் அவர்களாகட்டும், விஜயகாந்த் அவர்களாகட்டும் இந்த மாதிரி மாநாடு போல பர்டிகுலராக போடலினாலும் ரஜினிகாந்த் அவர் பெயரில் ரசிகர்களே பல விழாக்களை எடுத்து ஒரு கூட்டமெல்லாம் கூட்டியிருக்கிறாங்க. அவங்களும் இது போன்ற பல கேள்விகளையும் பல கண்டிஷன்களையும் ஏற்றுக்கொண்டு தான் இந்த மாதிரி கூட்டமெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது vijay அவர்களுக்கு இந்த மாதிரி ரசிகர்கள் கூட எதுவுமே பண்ணதில்லை. இதுதான் முதல் முறையாக பொது வெளியில் vijay அவர்கள் பேசப்போகும் மாநாடாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதால இது அவருக்கு மிகவும் புதிதான ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்றதையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக திமுக வந்து vijay வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை, இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு தான் vijayக்கு வந்து நான் நெருக்கடி கொடுக்கணுன்ற அவசியம் திமுகவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு உதாரணமாக எல்லாரும் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஏஆர் ரஹ்மானோட கான்செர்ட் வந்து ஒன்று சென்னையில் நடக்கும்போது அது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளானது, மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறியது. அது அந்த டிராஃபிக் அது கிரியேட் பண்ணதுல வந்து அந்த அரசுக்கே கெட்ட பேர் வரும் அப்படின்ற அளவுக்கு அது பிரச்சனையாக மாறியதன் காரணமாக அதை அவாய்ட் பண்ணணும், இனிமேலும் அது மாதிரி தவறுகள் நடந்து விடக்கூடாது அப்படின்றதுல இந்த அரசு உறுதியாக இருக்கிறது. அதனால தான் சில பல கண்டிஷன்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி பாதுகாப்பாக மாநாடு நடத்த வேண்டும் அப்படின்றத அவங்க பண்ணியிருக்காங்க. பல கட்சிகளும் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் உட்பட பல கட்சிகளும் மாநாடு நடத்தும் போது இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இருக்காங்க. பட் ரொம்ப குறுகிய காலத்தில் இந்த மாதிரி மாநாடு நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணதாலையும், அதே சமயம் மாநாடு நடத்துறதுக்கு வந்து இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்குன்றதை எதிர்பார்க்காம முதல் முறையாக அது நடத்தும் போதும் சில பல தடங்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு தான் இருக்கிறது. ஸோ அதையெல்லாம் தாண்டி vijay அவர்கள் மாநாடு தேதியை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாத காரணத்தால் வந்து அது ஒத்தி போனது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இப்பொழுது அஃபிஷியலாக மாநாடு தேதி அக்டோபர் மாதம் இறுதியில் வந்து அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. அதில் பலவிதமான கண்டிஷன்ஸை vijay அவர்கள் ரசிகர்களுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்பவே முக்கியமாக ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கார் vijay அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், பெண் தொண்டர்கள் அழைத்து வரத்துக்கு 2 பெண் பொறுப்பாளர்களையும் நியமிக்க வேண்டும் அப்படின்ட்டு vijay அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. இது உண்மையிலே பலரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம், மாநாடு அப்படின்னும் போது வெறும் நம்ம மைண்ட்ல வந்து போகிற ஒரு இமேஜ் அப்படி பார்த்தீங்கன்னா அது வெறும் ஆண்கள் மட்டும்தான் மாநாடு ஃபுல்லாக நிறைந்திருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வெற்றி பெறணும் அப்படின்னா பெண் தொண்டர்கள், பெண் வாக்காளர்கள், பெண் பொறுப்பாளர்கள் எல்லாம் முக்கியம். ஸோ அந்த விஷயத்தை வந்து கட்சியோட அடிப்படை கட்டமைப்புலேயே கவர் பண்ணணும்னு vijay நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்கிறது. ஸோ பெண் தொண்டர்களை வந்து அழைத்து வரத்துக்குன்றதுக்காக 2 பெண் பொறுப்பாளர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் அவங்க போட்டது என்னன்னா, காவலர்கள், பெண் காவலர்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்கும் வந்து கோஆபரேஷன் நிறைய பண்ணணும். பெண் காவலர் மட்டும் கிடையாது, ஆண் காவலர்களும் வருவாங்க. ஸோ அந்த காவல்துறையோட கோஆபரேஷன் அப்படின்றது விஜயோடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாகட்டும், உறுப்பினர்களாகட்டும், நிர்வாகிகளாகட்டும் எல்லாரும் அந்த கோஆபரேஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றதையும் அவர் விருப்பப்பட்டிருக்காரு. முக்கியமாக இதில் சர்ச்சையாக இருந்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பர்டிகுலர் ஹைவேல அந்த ஒரு கிரவுண்டில் அவங்க நடத்தும் போது பார்க்கிங்கான ஃபெசிலிட்டி தான் மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகள் சென்டிமெண்ட்டாக மதுரையில் முதல் மாநாடு போட்டாலும் பல மாநாடு வந்து அந்த திருச்சிக்கு மேற்கு, அதாவது வட தமிழகத்திலே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. காரணம், அந்த வட தமிழ்நாட்டு ஏரியாலேருந்து அவங்க ஓட் பேங்க் அதிகமாக இருக்கிறது. அதன் காரணமாக தொண்டர்களை வந்து அழைத்து வருவது எளிதாக இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. மோஸ்ட்டாக பல கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் வந்து மாநாடு போடுறதை விரும்புகிறாங்க. அண்ட் அந்த விக்கிரவாண்டியில் அந்த பர்டிகுலர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேல பல வாகனங்கள் வந்து போய் கொண்டிருப்பதால் டிராஃபிக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து காவல்துறை முன்னாடியே கணித்திருந்தாங்க. ஸோ பார்க்கிங் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் அப்படின்றது தான் அவங்களுடைய தலைவலியாக இருந்தது. முன்னாடி 82 ஏக்கர், 82 ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட் வந்து அலாட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் இப்போ அடிச்சு பிடிச்சி பர்மிஷன் வாங்கி எந்த இடத்துலையும் எங்கள் காம்ப்ரமைஸே பண்ணிடக்கூடாது, பிரச்சனையும் நம்ம கிரியேட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக 90 ஏக்கர் லேண்டை அதை மாற்றி அந்த ரோட்டுக்கு ஒரு பக்கம் மட்டும்தான் வாகனம் நிறுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வாகனம் நிறுத்த போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைம் வாகனத்தை எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அது தேவையில்லாத பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்றதுல ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட் மாதிரி திருப்பி ரிப்பீட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுலையும் vijay அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தினரும் உறுதியாக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டிராஃபிக் ப்ராப்ளம் அப்படின்றதுல இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாநாட்டில் ஏதாவது ஒரு சின்ன சொதப்பல் நடந்தாலும் அது vijay அவர்களுடைய அரசியல் என்ட்ரிக்கே ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. காரணம், இந்த சின்ன விஷயம் கூட பண்ணல பார்த்தியா, இதுதான் ஃபர்ஸ்ட் மாநாடு, இப்போதான் நீங்கள் அரசியலே கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான காட்டமான விமர்சனங்கள் vijay மீது முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அந்த மாநாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ஹைலைட் ஆகாமல் ஏற்கனவே நம்ம அறிமுகப்படுத்திய கொடி பற்றிய விஷயமே நம்ம இன்னும் சொல்லலை. ஸோ கொடியோட கலர் என்னன்னு சொல்லணும், கொடியோட கலருக்கான குறியீடுகள் என்னன்னு சொல்லணும், அதற்கான வரலாறு, ஹிஸ்ட்ரி அதெல்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் மாநாட்டில் தங்களுடைய கட்சி பற்றிய கொள்கைகள் எல்லாம் சொல்லணும். அதுதான் ஹைலைட்டிங் ஃபேக்டராக இருக்கணுமே தவிர சின்ன சின்ன பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்கக்கூடாது அப்படின்றதுல தமிழக வெற்றி கழகத்தினர் உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கான முதல் அரசியல் மாநாடு வெற்றிகரமாக அமைய வேண்டும் அப்படின்றதுல அவங்க முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற இதே சமயம் நம்மளும் அதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஸோ அக்டோபர் இறுதியில் vijay அவர்கள் தான் பொலிட்டிக்கல் ஸ்பேஸில் வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருப்பார் அப்படின்ற இப்பயே எதிர்பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் அரசியல் மாநாட்டுக்கு நீங்கள் பங்கேற்க போறீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. vijay அவர்கள்கிட்ட இருந்து எப்படியாப்பட்ட ஒரு ஸ்பீச்சை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.